Feelings of India புக்கில் அன்பு, காதல், பாசம், அக்கறை, நல்லது, பிடித்தது, எல்லாருக்கும் உணர்வு வருதா இல்லையா? உணர்வுகளை எப்படி டீல் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்காங்களா? எந்த பள்ளியிலாவது, எந்த காலேஜிலாவது, எந்த பெற்றோராவது, யாராவது ஊரில் உருப்படாத விஷயம் எல்லாத்துக்கும் ட்ரைனிங் இருக்குது. அப்போ அதை கற்றுக்காம ஹாப்பியாக வாழணும் ஹாப்பியாக வாழணும், முடியல கஷ்டம் வருதுன்னா அப்படி தான் கஷ்டம் வரும். நீங்கள்லாம் அன்பு, நீங்கள் அமைதியாக இருப்பீங்கன்னு நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படி கத்துறீங்க. குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. சாகிற வரைக்கும் வேடிக்கை பார்த்து நான் பாட்டுக்கு வந்துடுவேன். அந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு ஹீலர் பாஸ்கருக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லைன்னு கேட்டால் நான் ஏன் மனிதாபிமானம் அவன்கிட்ட போய் காட்டணும்? மனோன்மய கோஷத்தை நீங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு தூரம் உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்றீங்களோ பிறருக்கு துன்பம் கொடுக்காமல், அது உங்கள் மனோமய கோஷத்தின் சக்தியை அதிகரிக்கும். அன்பு நண்பர்களே, Feelings of India புக்கில் அன்பு, காதல், பாசம், அக்கறை, நல்லது, பிடித்தது, சுய அன்பு, சுயநலம், மரியாதை, பாராட்டு, சுதந்திரம், அகந்தை, எதிர்பார்ப்பு, கவனித்தல், நன்றி, வாதம், உரையாடல், விவாதம், விதண்டாவாதம், உருவக்கேலி, மனிதாபிமானம், ஏற்றுக்கொள்ளுதல், குணம், அணுகுமுறை, இப்படி அறுபத்தொம்போது ஃபீலிங்ஸுங்க. நல்லா யோசிங்களேன். எல்லாருக்கும் உணர்வு வருதா இல்லையா? உணர்ச்சிகள், உணர்வுகள் வருதா இல்லையா? எந்த பள்ளியிலாவது, எந்த காலேஜிலாவது, எந்த பெற்றோராவது, யாராவது உணர்வுகளை எப்படி டீல் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுத்துருக்காங்களா? இதை தவிர எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோங்க. செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறோம், கார் ஓட்டுறோம், கேம் விளையாடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஊரில் உருப்படாத விஷயம் எல்லாத்துக்கும் ட்ரைனிங் இருக்குது. உருப்படுற விஷயத்துக்கு ட்ரைனிங்கே இல்லைங்க. அப்போ அதை கற்றுக்காம ஹாப்பியாக வாழணும் ஹாப்பியாக வாழணும், முடியல கஷ்டம் வருதுன்னா அப்படி தான் கஷ்டம் வரும். இப்படி அந்த இருபத்தஞ்சு ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புக்கில் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? அதில் இப்போது உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். அது என்னன்னா குணம், அணுகுமுறை, கேரக்டர் அண்ட் ஆட்டிடியூட். நல்லா கவனிங்க. நெல்ஸ் நெல்சன் மண்டேலா ஒரு பேட்டி கொடுக்கும்போது ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டுருந்தாங்களாமா. ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட கத்துறாராமா, போடா நான் அறிவு கெட்டவனே திட்டிட்டு இருக்காராமா, கற்று கத்துன்னு கத்துறாராமா. உடனே மற்றவங்களாம் இருந்துட்டு, excuse me sir Nelson Mandela, என்ன இந்த கற்று கத்துறீங்க, நீங்கள்லாம் அன்பு, நீங்கள் அமைதியாக இருப்பீங்கன்னு நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னாராமா, this is not my character, this is my attitude toward this person அப்படின்னாராமாங்க. புரியலையா? இது குணம் இல்லை, இந்த நாய்கிட்ட இப்படி தான் பேசுவேன்னாராமா. புரிஞ்சுக்கங்க, குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. ஒருவர் ஒன்று செய்கிறார் இல்லையா, அது சின்ன வீடியோ கட் பண்ணி உங்களுக்கு போட்டு அவங்க அவமானப்படுத்துகிறாங்க. அவர் எந்த சுச்சுவேஷனில் அந்த மாதிரி பண்ணினாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அது அணுகுமுறையாக இருக்கலாம், அது ஒரு குணம் இல்லாமல் இருக்கலாங்க. புரிஞ்சுங்களா?
ஒருத்தர் அசிங்க அசிங்கமாக கெட்ட வார்த்தை திட்டும் பொழுது இவர் கோவப்பட்டு ஏதோ சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன், உடனே அதை மட்டும் கட் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு பாரு இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? எப்போ சொன்னார், யாருக்காக சொன்னார், எந்த இடத்துல சொன்னாருங்கிறது யாருமே பார்க்கறதே இல்லைங்க. இது அணுகுமுறை, புரிஞ்சுக்குங்க. குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. Character and attitude is different. Character அப்படிங்கிறது வேற, ஆட்டிடியூட் ஆர் டிஃப்ரென்ஸுங்க. ரெண்டு வேற வேற, ரெண்டு நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. இதை எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ண முடியாதுங்க. புரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ நான் இருக்கிறேன்னு வச்சுக்கங்களேன், எனக்கு சில குணம் இருக்குது. நான் அன்பாக இருப்பேன், பாசமாக இருப்பேன், அக்கறையோடு இருப்பேன், விட்டு கொடுப்பேன். நல்ல குணம். உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல குணமும் எங்கிட்ட இருக்குன்னு சொல்ல வரலைங்க, நிறைய நல்ல குணம் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட நான் காட்டணுமா வேண்டாமாங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். இதுதான் ஞானி. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட இருக்கிற எல்லா நல்ல குணத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறீங்க. அப்போது ஒரு நூற்றுல தொண்ணூத்தஞ்சு பேர் நல்லவங்க வாங்கிட்டு ஹாப்பியாக இருக்கிறாங்க, thanks சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் பிரச்சனை யாருன்னா இந்த அஞ்சு பேர் தான். யார் அந்த அஞ்சு பேர்? உங்கள் கேரக்டரை காட்டினா அதை வச்சு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அப்போது அந்த அஞ்சு பேர்த்துக்கிட்ட நீங்கள் கேரக்டரை காமிக்காம, உங்கள் குணத்தை காமிக்காம, அவங்ககிட்ட அணுகுமுறை அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடை காமிக்கணும். அப்போதான் நீங்கள் பொழைக்க முடியும். புரிஞ்சுங்களா? சில பேர் தன் குணத்தை யார்ட்டுமே காட்ட மாட்டாங்க, எல்லாத்துக்கிட்ட ஆட்டிடியூடு காமிச்சிட்டே இருப்பாங்க. சொல்லுவாங்களா பெரிய ஆட்டிடியூடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லைங்களா? சில பேர் தன் உண்மையான குணத்தை யார்ட்டையும் காட்டாம எல்லா இடங்கள்லையும் விதவிதமாக நடந்துட்டு இருப்பாங்க. அதுவும் தப்பு. சில பேர் எல்லா இடத்துலையும் தன் குணத்தையே காட்டிட்டு இருப்பாங்க. திருடன்ட்ட போய் பாவம் பார்ப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஒரு கொள்ளைக்காரன்ட்ட போய் பாவம் பார்ப்பாங்க. அப்படி பாவம் பார்க்கக்கூடாது. பாவம் பார்க்கறதுங்கிறது உங்க குணங்க. அது யாருக்கிட்ட அப்படின்னு தெரிஞ்சா நீங்கள் ஞானி. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க. எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நான் என்ன சொல்றேன், என்கிட்ட பணம் இருக்குது, வச்சுட்டு என்ன சொல்றேன், இல்லைன்னு சொல்லுவேன். இது ஆட்டிடியூடு. எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிறது எனக்கு என்னங்க. ஆனால் அவருக்கு ஏன் பண்ணலன்னா, அவர் அவ்வளோ நல்லவரெல்லாம் கிடையாது. அவர் யாருக்கும் உதவி செய்யறது கிடையாது. பணம் கொடுத்தா வெட்டியாக செலவு பண்ணிட்டு மறுபடியும் வந்து எல்லாத்துக்கும் கேட்குறதா வேலை. நான் எங்கே கொடுக்கணும்? அப்போ என்ன பண்ணுறேன், இவருக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணி எனது உண்மையான குணம் கொடுக்கறத கட் பண்ணி இவருக்காக கொடுக்காம இருக்க பார்த்தீங்களா? இதுதான் ஆட்டிடியூடு. ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, மச்சான் கார் வேணும், நாளைக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணுங்கிறாரு. நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், கார் சும்மா தான் இருக்குது.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், பொய் சொல்கிறேன். சாரி மச்சான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் யாருக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாருங்க. புரிஞ்சுக்குது ஆட்டிடியூடு. உடனே என்ன நீ எல்லாத்துக்கிட்டையும் ஹெல்ப் தான் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பேர் இழிச்சு வாங்கன்னு பேர். அப்படி இருக்கிறனால தான் உங்கள் பிரச்சனை வருது. இதைத்தான் கற்றுக் கொடுத்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் நல்ல குணத்தை காமின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. அதனால தான் உங்கள் பிரச்சனையே. நான் பிஸியாக எனக்கு வேலை இருக்குது. அப்போ ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு கார் வேணும்னு சொல்லும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், பிஸியாக இருக்கிற நான் போய் சொல்கிறேன், நான் ஃப்ரீயாக தாண்டா இருக்கேன், நான் கார் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அப்போ என்னென்னா அவர் ரொம்ப நல்லவர், ஹெல்ப் பண்ணுவார், அவர் எம்பத் ரொம்ப நல்லவர். அப்போ அதுக்காக என்ன பண்ணுறேன், என்ன பிஸியாக இருக்கிற நேரத்தில் கூட அவருக்கு காரை கொடுத்து நான் பஸ்ஸில் போகிறேன். புரிஞ்சுங்களா? அப்போ என்னோட குணம் என்னென்னா மற்றவங்களுக்கு உதவி செய்வது, அன்பாக இருக்கிறது, அடுத்தவங்களை கேர் பண்ணுறது என்னோட உண்மையான குணம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்துக்கிட்டையும் காமிக்க மாட்டேன். புரிஞ்சுங்களா? இந்த ஆறு மனிதர்களை செலக்ட் பண்ணி இதில் நார்சிஸ்டாக இருந்தால் எந்த ஒரு குணத்தையும் காமிக்க மாட்டேன். நச்சு மனிதர்களுக்கு நச்சு மனிதர்கள்லாம் என் வாழ்க்கையில் அட்டன் மீட் பண்ணிட்டேன்னா உண்மையான குணத்தை எந்த இடத்துலையுமே காட்ட மாட்டேன். ஜீரோ. வெறும் ஆட்டிடியூடு மட்டும்தான் காமிப்பேன். முட்டாள் மனிதன்னா கொஞ்சம் பாவம் பார்த்து பாதி காமிப்பேன். எம்பத்துனா முழுசாக காமிப்பேன், அதாவது முழுசாக என் குணத்தை காமிப்பேன். புரிஞ்சுங்களா? அதாவது நான் உங்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்கிறீர்கள். இந்த தத்துவம் யாருக்கு புரியுதோ உங்களை யாராலையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அப்போ உங்கள் மனோமய கோஷம் சக்தி பெறுகிறது. புரிஞ்சுங்களா? அதனால தயவு செய்து உங்க நல்ல குணத்தை எல்லாத்துக்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மனிதாபிமானம். ஒரு சின்ன பொண்ணை ஒருத்தர் கொலை பண்ணிட்டான், வேணுமுனே பண்ணியிருக்கான், பத்து பொண்ணை கொலை பண்ணியிருக்கிறான். அவன் புதக்குழியில மாட்டிக்கிட்டு கையை காமிட்டுறான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கட்டுறான், கத்துறான். நான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன்னா பேசாமல் நின்றுருப்பேன், சாகிற வரைக்கும் வேடிக்கை பார்த்து நான் பாட்டுக்கு வந்துடுவேன். உடனே அந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு ஹீலர் பாஸ்கருக்கு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லைன்னு கேட்டால் நான் ஏன் மனிதாபிமானம் அவன்கிட்ட போய் காட்டணும், அவன் காட்டினானா? புரிஞ்சுக்குங்க, இதாங்க தப்பு நடக்குது ஊரில். அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாரையும் அன்னை தெரசா மாதிரி வாழ சொல்லிட்டாங்க. நான் வாழ தயார், நீங்கள் எல்லாரும் அன்னை தெரசாவா இருக்கீங்களா? இதான் கேள்வி. புரிஞ்சுங்களா? அப்போ கஷ்டப்படுறது யாருன்னு கேட்டால், இப்போ பொய் பிரச்சாரம் நடக்குதுங்க ஊரில், விட்டு கொடுத்து வாடு, விட்டு கொடுத்தவன் கெட்டு போக மாட்டான், விட்டு கொடுத்தவன் மட்டும்தான் கெட்டு போவான். எந்த இடத்துலன்னு இருக்குதுங்க, புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்க வேண்டாம்னு சொல்லிங்க, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது நம்மகிட்ட இருக்கிற நல்ல குணம் எல்லாத்துக்கிட்டையும் காட்ட வேண்டாம். சிலர் சரியில்லை, அவங்ககிட்ட நீங்கள் காட்டாமல் இருந்தாதான் உங்க நீங்கள் தப்பிக்க முடியும்.
அதுக்காக நான் வந்து எப்பவுமே இப்படி தாங்க இருப்பேன் அப்படின்னா இருங்க, அடி வாங்குங்க, யாரும் வேண்டான்னா புரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சுதா? குணம் என்பது வேற, அணுகுமுறை என்பது வேற. இந்த மாதிரி தான் அந்த இருபத்தஞ்சு டாபிக் இருக்குங்க. இது சும்மா ஒரு சாம்பிள் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அன்புன்னா என்ன, யாருக்கு அன்பு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, அக்கறைன்னா என்ன, நம்ம யார் மேலே அக்கறையாக இருக்கணும், யார் மேலே அக்கறை இருக்கக்கூடாதுங்கிற சொல்லியிருக்கிறோங்க. இது வரைக்கும் எல்லாருமே அன்புன்னா அன்பை கொடுங்கன்னு மட்டும் பேசி முடிச்சிருவாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொன்றையும் பேசி முடிச்சுட்டு புரிஞ்சுக்குங்க, ஒவ்வொரு குணத்தையும் பேசி முடிச்சுட்டு இதை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இதுதான் முக்கியங்க. நல்லவனா வாழ்றது இந்த ஊர்ல முக்கியம் இல்லைங்க. யாருக்கிட்ட நல்லவனா வாழணுமோ அவங்ககிட்ட மட்டும்தான் நல்லவனா வாழணும். கெட்ட காரியம் பண்றவங்கிட்ட போய் நல்ல நல்லவனா வாழ்ந்தீங்கன்னா அடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. அதனால தாங்க உங்க மனசு நல்லா இல்லைங்கிறங்க. மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு துரோகம் செய்யும் நபர்களுக்கு நீங்கள் துரோகம் செய்யலாம். உங்களுக்கு அன்பு கொடுக்காத மனிதருக்கு நீங்கள் அன்பு கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்க மேல அக்கறையா இல்லாத மனிதருக்கு நீங்கள் அக்கறை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி செய்தால் செய்யுங்க, அதான் உங்க குணம்னா செய்யுங்க. நான் வேண்டான்னு சொல்ல, அழுகாதீங்க, புலம்பாதீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, குறை சொல்லாதீங்க, ஹாப்பியா இருங்க. அது முடியலையா ஸ்டாப் பண்ணுங்க. இதுதான் கருத்து. புரிஞ்சுங்களா? இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குதுங்க. அதனால மனோன்மய கோஷத்தை நீங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்றால் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு தூரம் உங்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி வாழ்றீங்களோ பிறருக்கு துன்பம் கொடுக்காமல், அது உங்கள் மனோமய கோஷத்தின் சக்தியை அதிகரிக்கும். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமால, டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பத்து நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two ஜீரோங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.